இன்றைய தலைமுறை மிகவும் பொதுவான நோய்களில் ஒன்றாக கண்கள் உலர்ந்து போகும் பிரச்னையை எதிர்கொண்டு வருகின்றனர். பெரும்பாலும் ஒரு சிறிய பிரச்னையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த பாதிப்பு தொடர்ந்தால் கண்களில் மிகுந்த அசௌகரியம், லேசான வலி மற்றும் சில நேரங்களில் மங்கலான பார்வை கூட ஏற்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதில் ஆச்சரியப்படும் விதமாக நமது அன்றாட பழக்கவழக்கங்கள் பலவும் உலர் கண்களுக்கு காரணமாகின்றன என கூறப்பட்டுள்ளது. இன்றைய கண் வறட்சிக்கு மிகப்பெரிய காரணம் அதிகப்படியான திரை பயன்பாடுதான். கணினி, மடிக்கணினிகள் மற்றும் ஸ்மார்ட்போன்கள் கண் சிமிட்டும் விகிதத்தை அறுபது சதவிகிதத்துக்கு குறைவாக குறைப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. பொதுவாக கண் சிமிட்டுவது கண்ணின் மேற்பரப்பில் கண்ணீரை பரப்புகிறது. எனவே கண் சிமிட்டுவதை குறைப்பது கண் வறட்சி மற்றும் எரிச்சலை ஏற்படுத்துகிறது. இதனால் தொற்று ஏற்படும் அபாயம் அதிகரிக்கிறது. இதனை தடுக்க இருபது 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 என்ற விதியை பின்பற்றுங்கள். அதாவது ஒவ்வொரு இருபது நிமிடங்களுக்கும் இருபது அடி தூரத்தில் உள்ள ஒன்றை இருபது வினாடிகள் பாருங்கள். இது கண் அழுத்தத்தை குறைத்து இயற்கையான சிமிட்டலை ஊக்குவிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.